பட்டா வழங்க கோரி தாமரம் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர் சென்னை தாம்பரம் அடுத்த பெருங்களத்தூர் என்ஜிஓ காலனியில் உள்ள வீட்டுமனைகள் இருநூற்று எண்பத்தி ஆறு பேருக்கு பட்டா ஒதுக்கீடு செய்யப்பட்டு உங்களுடன் முதல்வன் முகாமில் இருநூற்று முப்பத்தி நான்கு பேருக்கு மட்டும் பட்டா வழங்கப்பட்டுள்ளது இதனால் மீதமுள்ள பேருக்கு பட்டா வழங்க வலியுறுத்தி அப்பகுதியினர் பலமுறை வட்டாட்சியரிடம் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் பாதிக்கப்பட்ட அனைவரும் தாம்பரம் வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர் சந்தித்து மீண்டும் மனு அளித்ததோடு இம்முறை பட்டா வழங்காவிட்டால் உண்ணாவிரத போராட்டம் நடத்துவோம் என தெரிவித்தனர் சுமார் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பெருங்கலத்தூர் ஐம்பத்தி எட்டாவது வார்டு தற்போது ஐம்பத்தி எட்டாவது வார்டு முன்னாடி வந்து என்ஜிஓ காலனி ஆர் எம் கே நகர் அப்படின்ற உள்ள இடத்துல அப்ப உள்ள வருவாய் துறை அரசு துறை சார்ந்த சொசைட்டி ஒர்க்கருக்கு இருநூத்தி எண்பத்தி ஆறு பிளாட் வந்துட்டு அரசு வந்துட்டு அவங்களுக்கு ஒதுக்கி இருந்தாங்க ஆனால் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதிமூணு ஏஎஸ்ஐக்கு கீழே ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள வரும்பொழுது அது வந்து பட்டா கொடுக்க முடியாமல் தடைபட்டு இருந்தது பிறகு அங்கே உள்ள என்ஜிஓ காலனியோட நலச்சங்கம் மற்றும் அங்கே உள்ள ஒரு தன்னார்வலர் ஒரு லேடி அவங்க தொடர்ந்து போரா போராடி இது வந்து கிடப்பிலேயே கடந்தது பிறகு இப்ப சமீபத்தில் அந்த இடம் வந்துட்டு நஞ்சை புஞ்சை ரைத்துவாரின் வகை மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அந்த ரைட் அறிந்து வகை மாற்றம் செய்யப்பட்டதை இந்த வட்டாட்சியர் பணி செய்யறவர்களும் சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்ட கொடுத்தவங்களுக்கு தெரிவிக்கல அதே போல இவங்களுக்கும் பொதுமக்கள் கஷ்டப்பட்டாங்க வேற வழி இல்லாம இப்ப அரசாங்கம் வந்து தமிழ்நாடு அரசாங்கம் தமிழ்நாடு புல்லாவே கிட்டத்தட்ட ஐம்பத்தொன்பதாயிரம் பேர்ல இருந்து ஒரு லட்சம் பேருக்கு பட்டா கொடுக்கணுன்ற நோக்கத்துல அதன் அடிப்படையில் சீனியாரிட்டின் படி ஏஎஸ்ஐ இப்போ வந்து முன்னாடி முன்னூறு மீட்டர் இருந்தது இப்போ லெஸ் தென் நூறு மீட்டருக்குள்ள பெருங்கலத்தூர்ல ஏஎஸ்ஐ வந்துரு வந்துச்சு ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அப்போ டிஃபால்ட்டாவே பட்டா கொடுக்குன்ற ஒரு சூழ்நிலை ஆனால் இதை வச்சு ஒரு விளம்பரமும் ஒரு அரசியல் பண்ணுற ஒரு சூழ்நிலை ஆனால் பரவாயில்ல அவங்க பண்ணா பண்ணிட்டு போட்டோம் இதுக்கு ஒரு விழா வேற நடத்துகிறாங்க ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் பணம் வாங்கி செய்தித்தாள்கள்லாம் வந்திருக்குது பெரிய விழா எல்லாம் நடத்திருக்காங்க ஆனால் இதில் அலாட் செய்யப்பட்டது பட்டா இரநூத்தி எண்பத்தி ஆறு பேருக்கு பட்டா கொடுக்கப்பட்டது இரநூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு மீதம்னா ஐம்பத்தி நாலு பேருக்கு பட்டா இன்னும் வரலை இந்த இருநூத்தி இந்த ஐம்பத்தி நாலு பேர் பட்டா வாங்குறதுக்கு மரியாதைக்குரிய எம்எல்ஏ ஐயா கிட்டையும் போய் கேட்டாச்சு அவங்களும் கைப்பட லெட்டர் எழுதி கொடுத்தாங்க ஆனா தாசில்தார் ஆபீஸ்ல எல்லாத்தையும் தூக்கி கீழே போட்டு உட்காந்துக்காங்க கண்டுக்க மாட்டேன்றாங்க சோ டெய்லி வந்து எல்லாருமே சீனியர் சிட்டிசன் கஷ்டப்படுறாங்க வேலையை விட்டுட்டு இன்னைக்கு வந்துட்டு திங்கட்கிழமை அதிகமா வந்திருக்காங்க ஒரு நியாயமான தீர்வு கண்டிப்பா பட்டா வா உண்டான முயற்சி எடுக்கிறேன்னு சொல்றாரு ஆனா இத சில வியாபார நோக்கத்தோட பணம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அது வந்துட்டு அரசாங்கம் வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு விழாவெல்லாம் நடத்திருக்காங்க அப்போ முழுமையா இருநூத்தி எண்பத்தி ஆறு பேருக்கு அலாட் பண்ணப்பட்டு எல்லாருக்கும் அது விழா நடத்தியிருந்தா பரவாயில்ல ஒரு வியாபார நோக்கத்தோட அரசாங்கம் வந்துட்டு நேர்மையா மக்களுக்கு நலன் போய் சேரணும்னா கூட சில நபர்களால இந்த பாடி அரசாங்கத்துக்கும் கெட்ட பேர் ஆகும் ஏழை எளிய மக்கள் வந்து பட்டா இல்லாமல் ஒரு திண்டாடுற ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படும் ஆகையால் ஒரு சரியான தீர்வு மாண்பு தமிழக முதலமைச்சர் என்னதான் வந்துட்டு உங்களுடன் சாலின் என்ற நிகழ்ச்சிகள்லாம் நடத்தினா கூட நாங்கள் இந்த இவங்க எல்லாம் வந்துட்டு எத்தனையோ முறை வந்துட்டு உங்களை பார்க்க வராங்க எத்தனையோ முறை மனு கொடுத்துருக்காங்க அப்ப அந்த நிகழ்ச்சியில மட்டும் எங்களுக்கு வந்து உடனே நீங்கள் சரி பண்ணிடுவீங்களான்றது எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய கேள்வி இப்பயாவது மனம் அந்த ஐம்பத்தி நாலு பேருக்கு பட்டா கிடைக்கணும் அப்படி இல்லாரையும் எல்லாரும் வந்து ரேஷன் கார்டெல்லாம் சரண்டர் பண்ணிட்டு வேற எங்கேயாவது நாங்கள் இப்போ வேற நாட்டுக்கு தான் போற ஒரு சூழ்நிலையில தள்ளப்படும் என்பதை ஒரு பணியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம் இதுல ஒரு பெரிய வியப்பு என்னன்னா ஒரு மூணு பேர் இறந்து போயிருக்காங்க இறந்து போனவங்களுக்கு ஆதார் கார்டு எப்படி ஓடிபி கிரியேட் பண்ணி பட்டா கிரியேட் பண்றாங்கன்றது தெரியல இது இறந்து போனவங்களுடைய இறந்து போ இறந்து போனவங்களுக்கு ஆதார் கார்டு கிரியேட் பண்ணி பட்டா கொடுத்துருக்காங்க ஸோ உயிரோட இருக்கிற ஐம்பத்தி நாலு பேருக்கு பட்டா கொடுக்கல ஆனா இறந்து போனவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்போ இங்க ஏதோ முறைகேடு நடந்திருக்கு யாருக்கு விருப்பம் உள்ளவர்களோ யாரு அதிகாரத்துல இருக்காங்களோ யாருக்கு குடிக்குதோ யாரு வந்துட்டு தன்னை மகிழ்விக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் பட்டா கொடுப்பாங்களான்ற ஒரு பெரிய கேள்விக்குறி சரியான ஒரு தீர்வு தரேன்னு சொல்லியிருக்காங்க தற்போது உள்ள தாசில்தார் அப்ப கிடைக்கலன்னா நாங்க மொத்தம் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பம் அங்க உட்காந்து போராட்டம் பண்றது உண்ணாவிரதம் இருக்கிறத விட வேற வழியே இல்லை எங்களுக்கு